கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தர் தேவன் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வேளையிலே நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக ஜெபத்துக்கு ஆயத்தமாக இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். தேவன் இனி கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான தேவ செய்தி பார்ப்போம். அது யாத்திராகமம் பதினான்கு பதினாலு வாசிப்போம்.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான்.
நீயும் சும்மா இருப்ப, யுத்தம் கர்த்தர் செய்வார். உங்கள் வாழ்க்கையிலே தொழிலுக்காகட்டும் படிப்புக்காரி ஆகட்டும் எல்லாத்தையுமே உங்களுக்கு விரோதமாக எழும்புவாங்க. வேதம் சொல்லுது, உலகம் உன்னை பகைச்சனை ஆச்சரியப்படாது. உலகம் எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாலும் உங்களை கீழே தான் தள்ள பார்க்கும். அதே இடத்துல எப்படி ஜெயிக்கணும் இன்னைக்கு பார்க்க போகிறோம். யூதா தேசத்தை அரசாண்ட எசேக்கியா ராஜா தேவனுக்கு முன்பாக உத்தமமாக நடக்கிற மனுஷன். ஆனால் அவருக்கு விரோதமாக எழும்பப்பட்டார்கள். இவருடைய ராஜ்யத்தை செய்யும்போது அசிரியா இவருக்கு விரோதமாக படையெடுத்து வந்தார்கள். எல்லாரும் திரளான ஜனங்களாய் வந்தார்கள். பயப்படலை. என்ன செய்தார்? முதல் காரியம், ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிங்கள்.
எசேக்கியா ஸ்தானாபதிகளின் கையிலிருந்த நிருபத்தை வாங்கி வாசித்த பின்பு அவன் கர்த்தரின் ஆலயத்திற்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பாக விரித்து.
எசேக்கியா உத்தமமாய் ராஜபாரி நடத்தின மனுஷன் இவருக்கு விரோதமாக எழும்புறாங்க. இவர் என்ன செய்தார்? ஆலயத்துக்கு போனார், ஜெபித்தார். கர்த்தருடைய தூதன் இவருக்கு பாதுகாப்பாக இருந்தார். எத்தனை லட்சம் ஜனங்கள் தெரியுங்களா? பார்ப்போம். ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி அஞ்சாம் வசனத்தை வாசிப்போம்.
அன்று ராத்திரியில் சம்பவித்தது என்னவென்றால், கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் லட்சத்தெண்பத்தையாயிரம் பேரை சங்கரி
ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் சங்கரித்தான்.
அதிகாலமே எழுந்திருக்கும் போது
அதிகாலை எந்திரிக்கும் போது இதோ
இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள்.
செத்த பிரேதமாய் கிடந்தார்கள். எசேக்கியா ராஜா ஜெபித்தார், ஆண்டவரே, இவர் திரளான ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆனால் முழங்கால் படி ஜெபித்து அந்த வேதத்தை வாசித்த உடனே தேவ தூதர்களை போய் அதிகாலை இரவு பொழுதுக்குள்ள ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர்த்த மடிந்து போனார்கள். ஒரே ஒரு ஜெபம், நீயோ சும்மா யுத்தம் கர்த்தருடையது. அது மட்டும் இல்லை, அசிரிய ராஜா தன் தேசத்துக்கு ஓடி போறார், தப்பிச்சுக்கலாம். என்ன நடந்ததுங்களா? தன் சொந்த மகன் அசிரிய ராஜாவை என்ன செய்தான்? வெட்டி சாய்த்து மடிந்தான்.
அசிரியோடைய ராஜ்யபாரம் முடிந்தது. அந்த போர் சேவகர்கள் முடிந்தார்கள். ஒரே ஒரு ஜெபம், தேவாலயத்துக்கு போனார், ஜெபித்தார், வேதத்தை வாசித்தார். இரவு பொழுதுக்குள்ள சங்கார தூதனை வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேர் மடிந்து போனார்கள். இதை கேட்டவுடனே அசிரிய ராஜா ஓடுறார் தன் தேசத்துக்கு. ஓடி போய் தன் சொந்த மகன் அசிரியா தன்னுடைய சொந்த பையனே அந்த ராஜாவை வெட்டி சாத்தி விட்டான். ஏனென்றால் என் தகப்பனுக்கு அப்புறம் நான் இந்த ராஜாவை ஆகும்னு சொல்லி அந்த அசிரிய ராஜாவை வெட்டி சாய்த்தான். இதை பார்த்து கொண்டு கர்த்தருடைய ஜனமே, உனக்கு விரோதமா பில்லிசூனியம் எழும்புறாங்களா? உனக்கு விரோதமா எழும்புறாங்களா? பழிவாங்க தேவனுக்குரியது. எந்த பிரச்சனையாலும் சரி, மூளை செய்யாத முழங்கால் செய்யும். நீங்க ஜெபிங்க. விரோதமா எழும்புறாங்க, முறுமுறுத்தாதீங்க, ஜெபம் பண்ணுங்க. தேவன் தூதர்களை அனுப்புவார். கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்ய பண்ணுவார் என்று நாங்கள் பார்த்தோமே. அப்பா, அந்த ராஜாவை தேவன் எப்படி பயன்படுத்தினீரோ, ஒரே ஜெபம் தேவன் ஜெபம் ஜெயமாய் மாற்றினது போல. ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக புறம்பு பேசுகிறாங்களா, பரியாசம் பண்றாங்களா, பயப்படாத. உங்களை அழைச்சவர் கர்த்தர். நீயோ சும்மா இப்ப யுத்தம் கர்த்தருடையது. நிச்சயமாகவே தேவன் பழி வாங்க தேவனுக்கு செய்து கொடுப்பார். நீங்க ஜெபத்துல மட்டும் வைங்க, கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்வார். அதை பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் காத்துக்கொள்ளும் ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே. நிச்சயமா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்து எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார். God bless you. Amen.